அன்பு நண்பர்களே, நான் உங்கள் வழக்கறிஞர் ஏ. ரமேஷ் மணிகண்டன், MAML மற்றும் நிலமங்கள் உரிமை கட்சி தலைவர். சவுக்கு சங்கர் விவகாரம் 2 நாளாக பெரிய அளவில் நம்ம மாஸ் மீடியாலெல்லாம் போடப்படுகிறது. சட்டம் என்ன சொல்லுகிறது அவருடைய கைதை பற்றி அப்படின்றது தான் நம்ம இப்போ பேச போகிறோம். சட்டப்படி பேசலாமானா பேசலாம், ஒன்றும் தவறு இல்லை. அதற்கு நமக்கு வந்து பேச்சுரிமை இருக்கிறது. நண்பர்களே, நிலமங்கள் உரிமை கட்சி யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இங்கே போடக்கூடிய ஆடியோ வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்ற நண்பர்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களுடைய குரூப்லேயும் என்னுடைய நம்பரை 9841687197, 9841786197, 9841786197 என்னோடய நம்பரு. அந்த நம்பரை வந்து அவங்க குரூப்லேயும் போட சொல்லுங்கள். சட்டம் மற்றும் சமுதாய பிரச்சனைகளை பற்றி நம்ம வந்து தொடர்ந்து ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறோம் சட்டப்படியாக. சரி, சப்ஜெக்டுக்கு வருவோம். இப்போ சவுக்கு சங்கர் அப்படின்ற நண்பர், நண்பர்னு சொல்ல முடியாது, நபர். எல்லாரையுமே நான் நண்பர்னு சொல்லுவேன், அதனால் நண்பர்னு நான் சொல்கிறேன். அதனால் தவறாக எடுத்துக்கக்கூடாது, நான் எல்லாரையுமே நண்பர்னு தான் சொல்லுவேன். இப்போது அந்த நண்பர் என்ன செய்கிறார் அப்படின்னா, நிறைய பதிவுகளை வந்து யூடியூப்பில் போடுறாரு. நான் கூட சில பதிவுகளை நான் பார்த்துருக்கிறேன். அந்த பதிவுகளில் பார்க்கும்போது நீதித்துறை சம்மந்தப்பட்ட பதிவுகள்லாம் கூட நிறைய விஷயம் போட்டிருக்காரு. போடும்பொழுது நீதித்துறையுடைய வேலைகள் என்ன என்பது அவருக்கு தெரியுமா என்று எனக்கு தெரியாது. நீதித்துறை எப்படி செயல்படுகிறது என்பது எல்லாமே அவருக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவர் என்ன பதிவிடுகிறார் என்றால், அதாவது ஒரு மனிதனுக்கு பேச்சுரிமை என்பது இந்திய அரசமைப்பு சட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆர்டிகல் 19(1A). ஆனால் அதுக்கு நிச்சயமாக ஒரு வரன்முறை இருக்கிறது. அதுதான் 19 கிளாஸ் 2ன்னு சொல்லுவோம். அதாவது உன்னுடைய மூக்கை நான் தொட முடியாது, என்னுடைய பேச்சுரிமை என்பது ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு பார்டருக்குள்ளே தான் பேசணும், ஒரு வரன்முறையை தான் பேசணும். ஸோ அந்த வரன்முறையை திரு சவுக்கு சங்கர் பயன்படுத்தினாரா அப்படின்னு பார்த்தா இல்லை என்பதுதான் என்னுடைய விஷயமாக இருக்கும். அதாவது நிறைய விஷயங்கள் அவர் பேசும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிறது எல்லாமே நம்மளை கொஸ்டின் கேட்குற மாதிரி தான் பண்ணுவார். அவர் ஆன்சர் சொல்ல முடியாது. அதாவது நான் தவறாக சொல்லவில்லை, அவர் பேசியதை விமர்சனம் செய்வதற்கான உரிமை எனக்கு இருக்கிறது. ஏன்னா இப்போ ஒரு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை பற்றி பேசுகிறார். அப்புறம் வந்து அவருடைய பிள்ளை மினிஸ்டர் திரு நம்ம நடிகருமா இருக்கக்கூடிய நண்பர், அவரை பற்றி பேசுகிறாரு. அது மாதிரி நிறைய பேரை பேசுகிறார். இப்போ கூட சமீபத்தில் ஒரு போலீஸ் அதிகாரியை பற்றி பேசியிருக்கிறார். அது மாதிரி நிறைய விஷயங்களை அவர் பேசுகிறார். ஸோ அவர் பேசுகிறார், மற்றவங்களை பற்றி பேசுகிறார். அப்படி பேசும் பொழுது அவர் சட்ட ரீதியாக பேசுகிறாரா என்பதுதான் முக்கியமான விஷயம். பல நண்பர்கள் என்கிட்ட இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்காங்க. நான் சொல்கிறேன், அவர் ஆக்சுவலாக அவர் மேலே கேஸ் போடணுன்னா டெய்லி 20 கேஸ் போடணும் அப்படின்னு தான் நானே சொல்லியிருக்கேன். ஏன்னா ஒரு யாரை பற்றி நீங்கள் பேசினாலும் சரி, அந்த பேச்சுக்கு ஆதாரங்கள் இருக்க வேண்டும். அதுதான் முக்கியமான விஷயமே. ஆதாரம் இல்லாமல் ஒருத்தரை வந்து நீங்கள் குற்றம் சாட்டலாமான்னு குற்றம் சாட்டக்கூடாது. இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் உங்ககிட்ட ஆதாரம் இருக்குன்னே வைங்களேன், ஆதாரம் இருந்தால் கோர்ட்டுக்கு போங்க, கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணுங்க. கோர்ட்டில் கேஸை ஃபைல் பண்ணி யார் மேலே தப்பு சொல்கிறீங்களோ அவங்க பேரில் ஆக்ஷன் எடுக்க சொல்லுங்கள், தண்டனை வாங்கி கொடுங்க. அதெல்லாம் தனி ப்ராசஸ். அதை விடுத்து மற்ற மக்கள் மத்தியில் வந்து எல்லா விஷயங்களுமே தவறாக புரிதலை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு எதையாவது ஒன்று, அதாவது இந்த யூடியூப்லேயே, அதனால தான் நான் வந்து ஒரு விஷயத்தை நான் ஏன் இந்த சவுக்கு சங்கர் விஷயத்தை பற்றி பேசுகிறேன் என்றால், நிறைய இதில் வந்து ஒரு சட்டமே கொண்டு வர வேண்டும். இதற்கு ஒரு பொதுநல வழக்கே போடணும்னு இருக்கிறேன். அப்படி அதாவது என்னென்னா, ஒரு மனிதரை பற்றி ஒருத்தர் வந்து யூடியூபோ இல்லை வேற எந்த ஒரு விஷயத்துலேயோ பதிவுகளை போட்டால் அந்த பதிவு சம்பந்தப்பட்ட மனிதருக்கு போய் அந்த மனிதருடைய விளக்கமும் கேட்டு அந்த விளக்கத்தையும் சேர்த்து அந்த பதிவில் போடணும். அந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை எடுத்துகிட்டு வரணும். அதாவது என்னன்னா, இப்போ நீங்கள் ஃபேஸ்புக்கில் போடுறீங்க, யார் கமாண்டு போட்டாலும் அந்த ஃபேஸ்புக்கில் நீங்கள் என்ன விஷயத்தை போடுறீங்களோ அவங்களுக்கு அந்த கமாண்டு போடுற கான்செப்ட் அங்கே போகிற மாதிரி, யாரை பற்றி இப்போ நான் யாரோ ஒருத்தர் ஒரு முதலமைச்சரை பற்றி போட்டாலோ இல்லை குப்பனை சப்பி போட்டாலோ இல்லை கிருஷ்ணனை பற்றி போட்டாலோ யாரை பற்றி போட்டாலும் அந்த சம்பந்தப்பட்டவர் யாரோ அவருடைய அனுமதின்னு கூட நான் சொல்ல மாட்டேன், அவருக்கு அவருடைய விளக்கத்தை கேட்டு போடணும்னு ஒரு சட்டத்தை எடுத்துன்னு வரணும். ஏன்னா இதில் என்ன பிரச்சனை வருதுன்னா, ஒரு போலீஸ் அதிகாரியை பற்றி தப்பு தப்பாக சொல்லியிருக்காரு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அது அவர் சரியாக சொன்னார்னா அவர்கிட்ட எவிடன்ஸ் இருக்கணும். தவறாக சொல்லியிருக்கார் அப்படின்னும் போது நிச்சயமாக இது இப்போ எவ்வளோ பிரச்சனைகள் வருது. இப்போ இவருக்கு ஒரு வழக்கை போட்டு அதை போட்டு இதை போட்டு அதெல்லாம் தனி ப்ராசஸ், வழக்கை சந்திக்கிறதுலாம் தனி ப்ராசஸ். இப்போ ஒரு மேட்ருக்கு தானே போட்டிருக்கீங்க வழக்கு. அப்போ இந்த மாதிரி நிறைய பேசியிருக்காரு, நீதித்துறையை பற்றியே பேசியிருக்காரு. அந்த நீதித்துறையை பற்றி பேசும்போது எனக்கே மனசு கஷ்டமாக இருந்த காலங்கள்லாம் உண்டு, ஏன்னா அது இப்படிலாம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒவ்வொருடைய நம்ம உண்மையிலே எங்களோட நீதித்துறையில் வந்து நாம் வெளியிலேருந்து பார்க்கும்போது எல்லாம் என்ன வேணாலும் சொல்லிடலாம். அங்கே போய் ஒரு ஒரு நீதிபதியும் வேலை செய்யக்கூடிய விதங்கள், சாட்டர்டே சண்டே கூட அவங்க வேலை செய்யறது, நைட்டு 9 மணி 10 மணி 11 மணி 12 மணி வரைக்கும் தூங்காமல் வேலை செய்கிற விஷயங்கள்லாம் கூட சில ஜட்ஜஸ் கிட்ட மீட்டிங்லாம் பேசும்பொழுது கூட அவங்களாம் சொல்லிலாம் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். இல்லை உண்மையும் அதுதான். ஒரு வழக்கறிஞர் ஒரு நாளைக்கு ஒரு 4 கேஸோ அதிகபட்சம் ஒரு 10 கேஸோ வரும்பொழுது அந்த கேஸை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதை போய் வாதாடுறதுக்கே எங்களுக்கு நேரம் பத்தலை அப்படின்னும் போது நூற்றுக்கணக்கான வழக்குகளை ஒரு நாளைக்கு விசாரிக்கிற ஜட்ஜி பல ஜட்ஜ்மெண்ட்ஸை கொடுக்கணும், அதை ஜட்ஜ்மெண்ட்டை எழுதணும். எவ்வளோ பெரிய வேலை அது. எங்கேயோ ஒரு இடத்துல சவுக்கு சங்கர்னு ஒருத்தர் உட்காந்துட்டு எதையாவது ஒன்றை சொல்லிட்டு எல்லாரையும் அவதூறாக பேசிக்கிட்டு போனால் அது எவ்வளோ பெரிய தப்பு. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நிச்சயமாக வந்து நம்ம வந்து தடுத்து நிறுத்த வேண்டிய விஷயம் இருக்குது. ஆதாரம் இருந்தால் கேஸ் போடுங்க. அது என் காவல்துறை அதிகாரி ஆகிட்டும் என் ஜட்ஜி மேலேயே தப்பாக இருந்தால் கூட நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது, தாராளமாக தரலாமே. ஸோ எல்லா இடத்துலையும் அவருடைய பதிவுகளை நிறைய போய் பார்த்தாலே நிறைய நான் சிலது பார்த்துருக்குறேன். பார்க்கும்போதே எனக்கு அதை எது வேஸ்ட்டு, அது ஒரு முட்டாள் உட்காந்து பேசுகிறான், அந்த முட்டாள் உட்காந்து பேசுறதை நாம கேட்டால் நமக்கு நாமளும் முட்டாளுன்ற மாதிரி ஆகிடும். உண்மை அதுதான். அதுக்காக தான் இந்த ஒரு சட்டங்கள் வர வேண்டும். எப்படி சட்டம் வர வேண்டும் என்றது தான் என்னுடைய கோரிக்கை. இப்போ நான் ஒரு ஐடியா தான் அவுட்லைன் சொல்கிறேன். பட் இந்த ஃபேஸ்புக்கு, இந்த ஐடி ஃபீல்டில் இருக்க எக்ஸ்பர்ட்டாக இருக்கக்கூடிய நண்பர்கள் யாருன்னா இருந்தீங்கன்னா நீங்கள் கூட வந்து நிச்சயமாக வந்து ஏதாவது ஒரு ஆலோசனை சொல்லுங்கள். ஏன் ஆலோசனையை நான் கேட்குறேன் அப்படின்னா, ஒரு பதிவை அது யார் போட்டாலும் சரி, யாரை பற்றி நீ போடுறியோ, முதலமைச்சரை பற்றி பதிவு போட்டினா முதலமைச்சருடைய இதுவை கேட்கணும், அவருடைய டீட்டெயில்ஸ், அதாவது இந்த மாதிரி போடுறாங்க பதிவு, அந்த பதிவுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்கன்னு கேட்டு போடணும். அப்படி போட்டால் என்ன ஆகும்னா, இவன் சொல்கிறது பொய்யா இவன் சொல்கிறது உண்மையான்னு தெரிஞ்சிடும் ஒன்று. ரெண்டாவது, இந்த மாதிரி போடுறானாலே டைரெக்டாக அவன் பேரில் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு ரைட்ஸ் ஆகிடும். மான வரைக்கும் எவனை பற்றி எவனோ என்னென்ன பதிவு போட்டுன்னு இருந்தா அது என்னதான் அர்த்தம் சொல்லுங்கள். ஆதாரங்கள் இல்லாமல், நீ ஆதாரத்தோடு போட்டினா பிரச்சனையே கிடையாது. ஆதாரங்கள் இல்லாமல் நீ மாட்ட பதிவு போடுறது, நீ மாட்ட கடந்து ஓடுறதுன்றது, ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து தளங்கள், அதாவது பொது தளங்கள் என்பது சுருங்கி இருந்தது. அதே மாதிரி ஃபெசிலிட்டிஸ் கம்மி. இப்போ அப்படி இல்லை, டைரெக்டாக லைவ்ல பண்ணுறாங்க, வீடியோ போடுறாங்க, ஆடியோ போடுறாங்க, நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் இல்லை, நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. எங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்துக்கிறது, ஏதாவது ஒரு சிம்மு வாங்கிக்கிறது, அதாவது செத்தவன் சிம்மு பேர்லலாம் சிம்மு வாங்கிக்கிறது, சிம்மு வாங்கிக்கின்னு அவன் பேர்லலாம் வந்து பதிவு போடுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் நடக்குதான்னா எஸ், என்கிட்ட ஆதாரமே இருக்கிறது. ஒருத்தன் புத்தர்னு பேர் வச்சுக்கிறான், புத்தர்னு பேர் வச்சுன்னு புத்தர் ஃபோட்டோ வச்சுன்னுக்கிறான், ஃபோன் வச்சா தெலுங்குல யாரோ பேசுகிறாங்க, அந்த இதில் வாட்ஸ்அப்பில் போட்டு எல்லாருக்கும் தப்பு தப்பான மெசேஜ்லாம் போடுறான். ஸோ இவனெல்லாம் என்ன பண்ணணும்னா, கண்டிப்பாக எத்தனை முறை பதிவிடுகிறார்களோ அத்தனை முறை அவங்க பேரில் கேஸை போட்டு கண்டிப்பாக ரிமாண்ட் பண்ணணும். அப்போ தான் ஒரு ஒழுக்கம் என்பது வரும். அந்த ஒழுக்கம் வந்து இந்த சவுக்கு சங்கர் கேஸ்லேயே வரணுன்றது தான் என்னோட யோசனை. ஏன்னா அவர் உண்மையை கூட சொல்லிட்டு போட்டோம், ஆனால் உண்மை சொல்ல வேண்டியதாக இருந்தால் ஆதாரத்தோட சொல்ல வேண்டும். ஆதாரம் இருந்தால் சொல்லிவிட்டு கேஸ் போடல, கேஸ் போட்டுட்டு சொல்லுன்ற நான். இப்போ பொதுநல வழக்கு எத்தனோ பேர் போடுறாங்க, போய் பொதுநல வழக்கு போடுறாங்க, போட்டுட்டு இந்த மாதிரி இந்த வழக்கை போட்டிருக்கேன்னு காப்பீஸ் வந்து பத்திரிகையில் கொடுக்குறாங்க, அது கொடுங்க, தப்பு கிடையாது. அதுக்கப்புறம் நீதிபதி வந்து விசாரிக்கிறாரு, அது முடிவு பண்ண போகிறார், ரைட்டாக தப்பான்னு டிசைட் பண்ண போகிறாரு. பொய்யா போட்டிருந்தீங்கன்னா அவங்க பேர் அவதூறு வழக்கு போடுவாங்க, அதெல்லாம் பின்னாடி ப்ராசஸ். உண்மையாக இருந்தால் சம்மந்தப்பட்டவங்களுக்கு தண்டனை கொடுக்க போகிறாங்க, அது ப்ராசஸ் தனி. ஆனால் எந்த விதமான ஒரு இதுவும் கிடையாம அவர் பேசுகிற பேட்டியிலேயே பார்க்கும்போதெல்லாம் அவர் நம்மளை கேள்வி கேட்பார்.
நம்மளை கேள்வி கேட்கறதுக்கு விஷயம் இல்லை. அப்போது இப்போ இந்த நடைமுறை கைதுன்றது வந்து இந்த விஷயத்துக்கு மட்டும் இருக்கக்கூடாது, தொடர்ந்து இருக்க வேண்டும். அது என்ன, ஒரு போலீஸ் அதிகாரியை பற்றி தப்பாக பேசினா மட்டும் கைது பண்ணால் என்ன அர்த்தம்? அப்போ மற்றவர்கள்லாம் மனிதர்கள் இல்லையா? வழக்கறிஞர் நானே கேட்குறேன், அந்த சம்மந்தப்பட்ட காவல்துறை நண்பர்கள்கிட்ட நான் கேட்குறேன், நீங்கள் போய் தயவு செஞ்சு அந்த அவர் போட்ட வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். நீதித்துறையெல்லாம் தப்பு தப்பாக பேசியிருக்கிறாருங்க, நீதிபதிகள்லாம் தப்பு தப்பாக பேசியிருக்கிறாருங்க. அப்படி பேசியிருக்கும் போது அவங்கள எல்லாரும் நான் என்ன சொல்கிறேன், ஆதாரம் இருந்தால் கேஸ் போடும், ஆதாரம் இல்லாமல் நீ மாட்ட சொல்லிட்டு போனீங்கன்னா என்ன அர்த்தம்? அப்போது அதை தயவு செஞ்சு எல்லாத்தையும் விசாரணை பண்ணி எத்தனை வீடியோ யூடியூப் இருக்கோ அத்தனை யூடியூப்பில் இருக்கக்கூடிய வீடியோவில் உண்மை ஆதாரங்கள் இல்லாமல் அவர் போட்டிருந்தாருன்னா கண்டிப்பாக அவர் மீது வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும். இதை பற்றி கூட நாங்கள் ஆலோசனை பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு பொதுநல வழக்காகவே போடலான்னு இருக்கோம். ஏன்னா ஒரு காவல்துறை உயர் அதிகாரியை பற்றி தவறாக சொல்லும்போது தான் காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறது என்றால், இவரை மாதிரி பல ரவுடி பசங்க, ரவுடிகள், இவரை ரவுடின்னு நான் சொல்லலை, பட் ஆனால் இவர் செய்வது ரவுடித்தனம் தான். இது இந்த மாதிரி பதிவு போடுறதே ரவுடித்தனம் தான். ஸோ இந்த மாதிரி செய்வது என்பது பல பேருக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. அப்போது மாணவரியாக யூடியூப் இருக்குது, மற்ற சேனல் இருக்குதுன்னு என்ன வேணாலும் நீங்கள் ஆதாரம் இல்லாமல் பதிவு போட்டு போனால் அதனால் எவ்வளோ பேர் பாதிக்கப்படுறாங்க. சமூக ஆர்வலர்கள், உண்மையான சமூக ஆர்வலர்கள், உண்மையாக பாதிக்கப்படக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு கட்சியை பற்றி தாக்குறீங்க, ரைட், நீங்கள் எதை வேணாலும் சொல்லுங்கள், முதலமைச்சரை தப்பாக கூட சொல்லுங்கள், பிரைம் மினிஸ்டர் தப்பாக சொல்லுங்கள், ஆனால் சொன்னீங்கன்னா அதுக்கு ஆதாரங்கள் இருக்கும். அந்த ஆதாரங்களை வெளியிடுங்க, அந்த ஆதாரத்தோட கேஸ் ஃபைல் பண்ணுங்க சார். நீங்கள் தான் வச்சுருக்கீங்கல்ல, தவறு செஞ்சுருக்காங்கன்னு வச்சுருந்தா கேஸ் ஃபைல் பண்ணுங்க சார். ஏன் ஊடகங்களில் சொல்கிறதோடு நிறுத்துறீங்க? அப்போ ஊடகங்களில் சொல்கிறதோட நிறுத்துறதோட விஷயம் என்ன? அதாவது பொதுவாக ஒரு இந்த வேலைவாய்ப்பு கம்மியாக இருக்குது, அது கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுங்க அப்படின்னு சொல்கிறதோ இல்லை மற்ற பொதுவான கோரிக்கைகள் வைப்பது என்பது வேறு. சட்டப்படியான விஷயங்களை நீங்கள் பேசும்போது, ஊடகங்களில் பேசும்போது அதுக்கு நிச்சயமாக வந்து ஒரு வரன்முறை இருக்க வேண்டும். வரன்முறை இல்லாமல் எல்லாத்தையும் பேசினா என்ன அர்த்தம்? அப்போது சாமானியப்பட்டனோட நிலை என்ன? அப்போது உண்மையிலேயே சவுக்கு சங்கர் அவர்களுக்கு வந்து அவருடைய வீடியோ எல்லாத்தையும் பார்க்கணும். ஆதாரம் இருக்குது அவர் வச்சிருக்கிறதுக்குன்னா தாராளமாக ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவரை போய் கேஸ் போட சொல்லுங்கள். இல்லை அந்த ஆதாரத்தை வாங்கி போலீஸோ இல்லை என்னென்ன டிபார்ட்மெண்ட்டு ஆக்ஷன் எடுக்க வேண்டிய டிபார்ட்மெண்ட் இருக்கோ எடுக்கட்டும். அல்லது அவரிடத்தில் ஆதாரம் இல்லாமல் பேசியிருந்தால் இன்னும் பல வழக்குகளை அவர் மேலே போடணும். வழக்கறிஞர் என்ற முறையில் நான் கேட்குற விஷயம் தான். ஏன்னா உணர்ச்சி வசப்படுற அளவுக்கு மக்கள்கிட்ட பேசுறது விஷயம் இல்லை. ஒரு மக்களுக்கு வந்து ஆதங்கம் இருக்கிறதுன்றதுனால அந்த ஆதங்கத்தை தூண்டுகின்ற விஷயத்தில் பேசுறது விஷயம் இல்லை. ஆனால் உண்மை இருக்க வேண்டும். உண்மை இல்லாமல் ஒருத்தரை சும்மா தேவையில்லாமல் வந்து பதிவுகளை போடுவது என்று தவறு. அதனால் அரசாங்கமே ஒரு சட்டத்தை இயற்ற வேண்டும். நாங்கள் ஒரு பொதுநல வழக்கு போடலான்னே முடிவு பண்ணியிருக்கிறோம், பேசியிருக்கிறோம், சமூக ஆர்வலர்கிட்டலாம் பேசிகிட்டு இருக்கோம். என்னென்னா, யார் இனி எந்த ஒரு பதிவை போட்டாலும் அந்த பதிவு யாரை பற்றி போடப்படுகிறதோ அவங்களுக்கு நீ காப்பி அனுப்பி அவங்க கொடுக்கக்கூடிய பதிலோடு சேர்த்து தான் போடணும்.
இல்லைன்னா அதை போடக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டத்தை இயற்ற வேண்டும். மற்றெல்லாம் போடுறீங்கல்ல, கேஸ் போடுறோம், கேஸ் போடும் போது கேவியேட் பெட்டிஷன் போடுறோம், அதர் சைடுக்கு காப்பீஸ் கொடுக்குறோம், அதர் சைடுக்கிட்ட காப்பீஸ் கொடுக்காம நம்ம கேஸ் ஃபைல் பண்ண முடியுதா? அதே மாதிரி நீ பதிவு போடுவது கூட, நீ ஜென்ரலாக போடுற கதை வேற, நீ டான்ஸ் ஆட்டு போடுறது, நீ சிரிப்புக்காக போடுறது, அதெல்லாம் வேற விஷயம். ஒருவரை பற்றி நீ ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை சொல்லுகிறாய் என்றால் அதை பற்றி ஆதாரங்களோடு அந்த சம்பந்தப்பட்ட நபருக்கு அனுப்பிட்டு தான் நீ பதிவு பண்ணணும் அப்படின்ற ஒரு சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று நிச்சயமாக நாங்கள் வந்து ஒரு பொதுநல வழக்கு தொடரலாம் என்று இருக்கிறோம். அதை வந்து மற்ற நண்பர்களும் கொஞ்சம் ஆலோசனை பண்ணுங்க. அரசுக்கு இதை பற்றின ஒரு அழுத்தத்தை தாங்க. ஏன்னா சட்டம் வேண்டும் இதற்கு. சட்டம் இல்லைன்னா சவுக்கு சங்கர் மாதிரி பேசினே தான் இருப்பாங்க நிறைய பேர். நிறைய பேர் பேசுகிறாங்க அந்த மாதிரி. அது ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் கிடையாது, ஆதாரமே கிடையாது. ஆதாரம் இல்லாமல் அவங்க இஷ்டத்துக்கு போடுவாங்க, யாரை வேணாலும் பேட்டி எடுத்து போடுவாங்க, யாரை வேணாலும் பண்ணுவாங்க, கருத்துரிமைன்னு அதை பேர் சொல்லுவாங்க. அதனால் பரப்பப்படுகின்ற சர்க்கிள் வேறு மாதிரி இருக்கும். அவன் போடுற சர்க்கிளில் போய் சேர்றக்கூடிய அந்த பொருள், அந்த வீடியோஸோ ஆடியோஸோ அதெல்லாம் வேறு சர்க்கிளில் இருக்கும். அது தேவையில்லாமல் மற்றவர்களை வந்து அவதூறு செய்வது தானே அது. அதனால் அதை நிச்சயமாக நாம் வந்து தவிர்க்கணும். ஏன்னா இது பாதிப்புன்னு ஒருத்தனுக்கு வரும்போது தான் தெரியும் அந்த பிரச்சனை என்னன்ட்டு. இப்போ ஒரு உயர் போலீஸ் அதிகாரிக்கு வந்ததன் விளைவு தான் அரெஸ்ட். ஏன் இவ்வளோ நேரம் பேசிட்டது, ஏன் அரெஸ்ட் பண்ணல? அதையும் செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையே. அதையும் அவர்கிட்ட ஆதாரம் தான் விட்டுருங்க. அது ஆதாரத்தை வாங்கி யார் மேலே அவர் குற்றம் சாட்டுறாரோ அதை வழக்கு பதிவு பண்ண முடிஞ்சா பண்ணுங்க, இல்லை வேறு துறையாக இருந்தால் வேறு துறைக்கு அனுப்பி விடுங்க, வேறு செய்யுங்க, சட்டப்படி செய்யுங்க. அல்லது ஆதாரம் இல்லாமல் பேசியிருந்தால் நிச்சயமாக அவர் மீது இன்னும் பல வழக்குகளை நீங்கள் வந்து பதிவு செய்யணும். அதை தான் வந்து நம்மளுடைய தமிழ்நாடு காவல்துறை கிட்ட வந்து வேண்டுகோள் விடுக்கிறேன். ஏன்னா ஆதாரங்கள் இல்லாமல் இந்த மாதிரி பரப்பப்படுகின்ற விஷயங்களால் பல பேருக்கு பாதிப்பு ஏற்படும் என்பதுதான் நிலமங்கள் உரிமை கட்சியோட எண்ணமே, அதுதான் எங்களது. அது மட்டும் இல்லாமல் வழக்கறிஞர்ன முறையில் என்னுடைய கோரிக்கையும், அதாவது தமிழ்நாடு போலீஸ்கிட்ட, போலீஸ் ஆஃபீஸர்ஸ் கிட்ட கோரிக்கையும் இதுதான். Not only the Savukku Shankar, யார் வீடியோ போட்டாலும் அதற்கு ஏதாவது ஒரு சட்டத்தை ஏற்ற வந்து நீங்கள் தாராளமாக நீங்கள் போலீஸ் ஆஃபீஸர்ஸே கூட வந்து அரசாங்கத்துக்கு லெட்டர் அனுப்பலாம், ஒரு சட்டத்தை ஏற்றுங்கள் அப்படின்னு கேட்கலாம். ரெக்வஸ்ட் என்ன, அதில் என்ன ஆகுது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முதலமைச்சரை பார்த்து ஒரு ப்ரொபோசல் கொடுத்து ஒரு சட்டத்தையே ஏற்றுறதுக்கு கூட பார்க்கலாம். அப்படி ஒரு சட்டம் என்றால் பெரிய அளவில் வரவேற்கப்படும். ஏன்னா இந்த மாதிரி அவதூறு கருத்துக்கள் குறைஞ்சிரும். அவதூறு கருத்துக்கள் குறைஞ்சாலே பிரச்சனையே கிடையாது. இப்போ டிவி பார்க்குறோம், டிவியில் படம் பார்க்குறோம், மற்ற நியூஸ் பார்க்குறோம், அதனால் நமக்கு எதனா பாதிப்புனா பெரிய பாதிப்புலாம் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி நிறைய தேவையில்லாத பதிவுகள்லாம் போடுகின்றவர்கள் வந்து உண்மையிலேயே அவங்க பயந்தாங்கோலி, அது வேற விஷயம். பயத்தின் விளைவு தான் இந்த மாதிரி வந்து மற்றவங்களை அவதூறாக போடுறதுன்றது. இருந்தாலும் அவர்கள் இதை மாதிரி செய்யறதை நிறுத்தணும், தடுத்து நிறுத்தணும். அதற்கான சட்டத்தை ஏற்ற வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. அது நண்பர்களும் இதை பற்றின ஆலோசனை செய்யுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் தெரியுங்க. மீண்டும் சட்டம் என்ன சொல்கிறதுன்ற பதிப்பில் நம்ம சந்திக்கலாம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு போட்ட இந்த பதிவு. நன்றி நண்பர்களே. தொடர்ந்து பதிவுகளை பாருங்கள். பிடித்திருந்தால் நிச்சயமாக மற்றவங்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். டவுட்ஸ் எதனா இருந்தாலும் நிச்சயமாக என்னை கேளுங்க. நண்பர்களே நன்றி, வணக்கம்.